எதிரான யோசனை அதமாக்கி நீர் உந்தனின் யோசனை நிறைவேற்றி நீர். எந்தன் ஆதரவே, எந்தன் அடைக்கலமே, எந்தன் மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எந்தன் ஆதரவே, எந்தன் அடைக்கலமே, எந்தன் மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி மூன்று இறைவார்த்தை ஒன்று. யாக்கோபே, உன்னை படைத்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கியவருமான ஆண்டவர் இப்போது இவ்வாறு கூறுகிறார்: அஞ்சாதே, நான் உன்னை மீட்டுக்கொண்டேன், உன் பெயர் சொல்லி அழைத்தேன், நீ எனக்குரியவன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் யாக்கோபே, இஸ்ரவேலே என்று ஆண்டவர் நம்மை உரிமையாய் பெயர் சொல்லி கூப்பிடுகின்றார். நீங்கள் இந்த நாளில் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். எதிர்மறையான சூழ்நிலைகளை கண்டோ அல்லது நபர்களை கண்டோ இந்த நாளில் இது நடக்கப் போகின்றது என்று கலங்கி தவித்துக் கொண்டிருந்தால் இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இதை கூறுகின்றார். எனக்கு பிரியமானவனே, என் இஸ்ரவேலே, என் யாக்கோபே, நான் உன்னை உருவாக்கினேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன், பயப்படாதே. நபர்களை பார்த்து பயப்படாதே, கடன் பிரச்சனைகள், நோய்களை பார்த்து பயப்படாதே. உன்னை அழைத்தவர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ எனக்கு சொந்தமானவன், உனக்கான காரியத்தை நான் செய்து முடிப்பேன் என்று இறைவன் திடமளிக்கக்கூடிய வார்த்தையை இந்த நாளில் நமக்கு கொடுக்கின்றார். இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.